இவர் ஆர்வமாக அன்பாக்ஸ் பண்ணுற இந்த மாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Acerல aspire3 அப்படின்ற laptop பை தான் அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. இவர் ஒர்க்குக்கு போகும்போது காலையில் சொல்லிட்டு போனார், இந்த laptop வேணும்னா வாங்கி வச்சுருங்க, நான் ஈவினிங் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. நம்மக்கிட்ட இந்த மாடலில் இல்லை அப்படின்றதுனால ஆர்டர் போட்டு ஒரு 2 ஹவர்ஸில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். இவர் நைட்டு 8 மணிக்கு தான் வந்தார். டியூட்டி முடிச்சுட்டு வரும்போதே மழையோடு தான் வந்தார். ஆனால் மழை வருதுன்னா கொஞ்சம் குயிக்காகவே வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு நான் செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிடுறேண்ணா அப்படின்னு சொன்னார். சரிங்க ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஓப்பன் பண்ணி அவர் கையாலே வந்து செக் பண்ண சொன்னோம். அவரே வந்து ஆன் பண்ணியும் பார்த்தாரு. ஆல்ரெடி வந்து நம்மக்கிட்ட இவர் அவரோட ஃப்ரெண்டுக்கு வந்து இதே சேம் மாடல் laptop வந்து எடுத்துகிட்டு போயிருந்தார். அது நல்லா இருக்குது அப்படின்றதுனால சேம் மாடல் laptop வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார் நம்மக்கிட்ட. நாமளும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். அன்பாக்ஸ் பண்ணும்போதே அவரோட ஃப்ரெண்டுக்கு நம்ம வயர்லெஸ் கீபோர்டு, வயர்லெஸ் மவுஸு இது எல்லாமே வந்து கொடுத்துருந்தோம் வித் பேக்கோட. அந்த மாதிரி நமக்கு எதுவும் காம்ப்ளிமெண்ட்ரி இல்லையா அப்படின்னு கேட்டார். ஐயோ ப்ரோ உங்களுக்கு இல்லாததா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பேகு, உங்களுக்கு மவுஸு கீபோர்டு வேணுமா அப்படின்னு கேட்டோம். அது வேணாங்க, எனக்கு அதுக்கு பதிலாக வயர்டு ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார்.